அதுதான் உங்களுக்கு ஏஜ் என்னது? ம்? எந்த குறையும் இல்லைன்ட்டாங்களா? சரி, உங்கள் ஊர் வினைப்பில் போய் தான் பார்ப்பாங்க. என்னன்னு பார்த்தா என்னன்னு சொன்னால் நீங்கள் வர சொன்னால் இங்கே வரணும் செய்யணும். எப்படி இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். சிவமகா சித்த பெருஞ்சபையிலே அமர்ந்து பேராட்சி புரிகின்ற பெருமகனாரை அகத்தியம் என்கின்ற அற்புதமான அத்தகைய அருள் தந்தையை சிவமகா ஆற்றலை சித்த பேராற்றலை பொங்கி வரும் ஞான பேரொளியை அகத்தியத்தை அப்பனை ஐயனை அற்புதமான ஆசானை திருவடி பணிந்து திருத்தாள் வணங்கி திரு அருள் புரிகின்ற பெருஞ்சபையிலே அமர்ந்த பேரருளாளனே பெரும் கருணை வடிவமே அகத்தியமே என்கின்ற அற்புதமான அத்தகைய வாக்கினை அளிக்கின்ற நல்வாக்கினை அளிக்கின்ற நல்மகனின் திருவடி பணிந்து நல்லாசானின் திருவடி பணிந்து நற்கருணையாக நல் நூல் வாங்கி கொடுத்த அற்புதமான அரிய அற்புத பெரிய பெருமகா ஆற்றலின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அற்புதமாக எல்லை தாண்டி கிளை நிலையிலே அமர்ந்திட்ட அற்புதமான தருணம் அதிலே அத்தகைய காவேரி நிலை பரவி இருக்கின்ற விபீஷ்ண நிலை கொண்ட அத்தகைய அரங்கன் அமர்ந்த அருள் எல்லையிலே எல்லையிலே பேர் எல்லையிலே பெருமகா எல்லையிலே ஈரத்தலமாக இருக்கின்ற அத்தகைய நீர்நிலை பரவி நிற்கின்ற நீராற்றல் பெருகி இருக்கின்ற நீர்த்தல ஈசன் அமர்ந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அனுக்கிரகம் கொடுக்கின்ற அருளாட்சி புரிகின்ற எறும்பீசன் தேவர்கள் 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 சாறை சாரையாக அத்தகைய நிலை கொண்ட ஜீவ நிலைகளாக ஈசனின் திருமேனி தழுவி நின்ற திருக்கோலம் கொண்ட எறும்பீசன் எல்லையிலே இருந்து அகத்தியத்தை அற்புதமான இரவும் பகலும் சந்திக்கின்ற அற்புதமான சாயும் காலம் என்கின்ற அத்தகைய கதிர் சாயும் காலமாக திகழுகின்ற அற்புதமான தருணமதிலே வேண்டி நிற்போரின் நிலை கருதி சாய்கின்ற அகத்தியமே, வணங்கி நிற்கின்ற நிலை கருதி சாய்கின்ற அகத்தியமே அற்புதமே திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து பேரடி பணிந்து பெருமகா திருவடிகளை பணிந்து அற்புதமான அருட்சங்கமம், சிவசங்கமம், சித்த பெருஞ்சங்கமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நேரத்திலே அகத்தியனை போற்றி மீண்டும் மீண்டும் போற்றி புகழ் ஆரம் சூட்டி பேராற்றலை பெரும் கருணை வடிவத்தை மலர் தூவி மரியாதை செய்து மகத்துவமிக்க அந்தி சாயும் நேரத்திலே அமர்ந்திருக்கும் அற்புதமான அழகாற்றலின் திருப்படி வணைந்து, அழகு தமிழின் திருப்படி வணைந்து, அற்புதமான அனுகிரக பேரொளியின் திருப்படி பணிந்து அகத்தியத்தை அற்புதமான காலமதிலே வணங்கி நற்சங்கம நிகழ்விலே நல்லிலைகள் அத்தகைய வினை சார்ந்த அந்த நிலைகளும் நகர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கின்ற அகத்தியம் அற்புதமாக அகமகிழ்ந்து வரத்தினை வாரி வழங்கு கொண்டிருக்கின்ற தருணம் அதிலே இத்தகைய நிலையிலே வந்து நிற்கின்ற இத்தகைய நங்கையின் இத்தகைய பெண்மணியின் நிலையினை அகத்தியம் என்கின்ற அற்புதமான கவனத்தில் செலுத்தி அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.
ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சூட்சம நூலிலிருந்து ஆசிகள் பெறுகின்ற நிலை கண்டு, ஆசிகள் கூறுகின்ற நிலை கண்டு, சப்த கன்னிமார்களும் கந்தர்வர்களும் வரிசை கோர்த்து வானுலகில் வானுலகில் ஊர்ந்து வரும் அற்புதமான இத்தகைய நிலைகளைக் கண்டு, கருட பகவானுடைய அற்புதமான வரவைக் கண்டும், நூலின் தன்மை கண்டு, நூலின் ஆற்றல் கண்டு, சூழ்ந்து வரும் தேவ கணங்களைக் கண்டு சித்தனே இவ் அந்திமகா வேலைதனில் அனைவரையும் மலர்கள் தூவ வாழ்த்து கூறிய வாழ்த்து மொழிகள் கூறிய சித்தனே, யாம் வணங்க கூற எத்தனிக்கின்ற நிலையில் வணங்கிய சித்தனே அகத்தியன் யாம் அத்துணை ஆற்றலையும் ஒன்றாக சிவதலத்தில் உள் அமர வைத்து, கன்னிமார்களையும் குருமார்களையும் உள் அமர வைத்து, கந்தர்வ நிலைகளையும் அமர வைத்து அற்புதமாக அகத்தியன் யாம் அந்திசாயும் வேலைதனிலே பெரும் பிரபஞ்ச மகா ஆசிகளை அனைவருக்கும் வழங்கி, சீடர் பெருமக்களுக்கும் வணங்கி, இல் சபையிலே நல்முகத்தோடு இன்முகத்தோடு அத்துணை பேரையும் உபசரிக்கும் நல்முக நிலைகாட்டும் இல்சபை ஆசானுடைய இல்லாளுக்கும் இல்சபை ஆசானுக்கும் அற்புதமான நெறிமுறை தவறாது ஆதி இறை மகா சூட்சம நூலின் முன்பாக அமர்ந்திருக்கும் சூட்சம சபையினுடைய சீடர்களுக்கும் மற்ற இல்சபை ஆசான்களுக்கும் அவரவர்களுடைய இல்லாள்களுக்கும் யாம் அகத்தியன் மழலையர்களுக்கும் நல்ல ஆசிகள் வணங்கி அற்புதமாக அந்திமகா ஆசிகளை சிவமகா வாலை சித்தனுக்கும் இடைநில்லா ஆசிகளை தன்னுடைய இன்வாயால் கூறி வரும் சிவமகா வாலை சித்தனுடைய சித்த நிலை பெற்று அற்புதமாக இறைநூல் தாங்கி அமர்ந்திருக்கும் நூலாசானுக்கும் யாம் அவன் இல்ல நிலையின்பால் அனைவருக்கும் நல்ல ஆசிகள் கொடுத்து அகத்தியன் அற்புத பூஜைகள் நடைபெறுகின்ற இத்தருணம் தனிலே சூட்சம பூஜை நிலைகள் நடைபெறும் இறை சபைதனிலே அகத்தியன் நல்லாசி அனைவருக்கும் கொடுத்து தன் நிலைதனை வேண்டி நிற்கும் பெண்மணியே, பெண்மணியே, தான் அடைகின்ற நிலை, தான் அடைந்து கொண்டிருக்கின்ற நிலை அனைத்துமே அகத்தியன் இதுகாறும் ஆசிவிழா தொடங்கிய காலம் முதல் அனைவருக்கும் உரைக்கின்ற உரையாடல் போல் கர்ம ஊழ்வினையின் பால் ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலைப்பாட்டினை இகலோகத்தில் மேற்கொண்டு அதன்பால் அதன் பொருட்டு தேடுதல் நிலைகளுக்கெல்லாம் சென்று அத்தேடல் நிலைதனில் எட்டா நிலைதனை எட்டிப்பிடிக்க வேண்டும் என்று வந்து நின்று ஆதி இறை மகா சூட்சம நூல் ஒன்றால் ஆசி கேட்கும் பெண்மணியே, அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். வருக இறை சபை பிரபஞ்ச சபை நோக்கி, இறைமகா சபை பிரபஞ்ச மகா சபை நோக்கி வருக. அதிசயங்கள் அற்புதங்கள் நிகழ்த்துகின்ற ஆற்றல் கொண்ட சபை நோக்கி முழுமதி நன்னாள் அன்று வருக. இல் சபையின் தொடர்பு கொண்டு வருக. இல் சபை ஆசானோடு தொடர்பு கொண்டு ஆற்றலாய் அத்தகைய முழுமதி நன்னாள் அன்று வருவதற்கு முன்பாக சித்தனிடம் திருநீறு பெற்று ஆற்றலாய் தன்னுடைய இல்லமதிலே அதிகாலை வேலைதனில் ஓர் குவளையில் சுத்தமான நீர் பிடித்து நிறைகுட நீர் பிடித்து அதில் அத்திருநீற்றினை சிறிதளவு இட்டு தானும் தன்னுடைய கணவனும் பருகி வருகின்ற அவ்வேளைதனில், அவ்வேளை நடைபெற்று கொண்டிருக்கின்ற அவ்வேளைதனிலே அற்புதமாக இகலோக நிலைதனிலும் ஈடுபட்டு ஆற்றலாய் பிரபஞ்ச மகா சபை நோக்கி முழுமதி நன்னாள் அன்று வருக. அன்றைய நாளில் இறைகூறும் ஆகம நிலையோடு கலந்து பரிகார நிலையோடு கலந்து கூறுகின்ற அந்நிலைதனை அடைந்து அதனை செயல்படுத்தி முழு மன நிறைவோடு தன் கணவனுடைய முழு மன நிறைவோடும் தன்னுடைய நிறைவோடும் அத்தகைய ஆகம நிலையினை கடைபிடித்து, ஆகமம் என்பது சித்தர்கள் உரையாடி ஒன்றாக அமர்ந்த சிவத்திடம் வேண்டி நிற்கின்ற நிலையின்பால் அவர்கள் கரத்தில் வைக்கப்படுகின்ற அத்தகைய கைங்கரிய நிலை என்றும் அகத்தியன் யாம் கூறி அற்புதமாய் அத்தகைய ஆகம நிலையோடு நீர் பயணம் செய்கின்ற பொழுது மாற்றங்கள் நிகழ்கின்ற சபையிலிருந்து மாற்றங்கள் நிகழ்த்துகின்ற சபையிலிருந்து நல்மாற்றம் நிகழும் என்றும் அகத்தியன் அருள்கூறும் நல் ஆசிவாக்கினையும் அளித்து அற்புதமான அந்திமகா வேலைதனிலே தேவர்களும் கந்தர்வர்களும் ரிஷிமார்களும் குருமார்களும் அமர்ந்திருக்கும் அற்புதமான அத்தகைய ஆற்றலின்பால் நல் கரம் பற்றி அவர்கள் கரம் பற்றி கூறுகின்ற ஆசியாக அகத்தியன் கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே சீடர்களே.